തിരുച്ചെന്തൂരൻ കടലോരത്തിൽ ചേന്തി നാദൻ നരസാംഗം തൃച്ചെന്തൂരൻ കടലോരത്തിൽ സേന്ദിൽ നാദൻ നരസാംഗം തേടി വരുവോർ കെല്ലാം ദിനമും കോടും ദൈവാംശം തേടി തേടി വരുവോർക്കെല്ലാം കെല്ലാം ദിനമും കോടും ദൈവാംശം തിരുചെന്തൂരൻ കടലോരത്തിൽ സേന്ദിൽ നാദൻ നരസാംഗം வென்ற இடம் அது தேவரை காத்த இடம் ஆவணி மாசையிலும் வரும்ப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம் அன்பர் திருநாள் காணுமிடம் அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம் ஆவணி மாசையிலும் வரும் மைப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணுமிடம் அன்பர் திருநாள் காணுமிடம் திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலையா குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று வாடுகின்ற எழுகைகளை காணும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று முகம் இன்று மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று நூறு முகம் காட்டுதமா ஆறு முகம் இன்று ஆறுமுகம் நின்று திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம் பொன்னழகு மின்னி வரும் வண்ணமையில் கந்தா கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா ழகு மின்னி வரும் வண்ணமையில் கந்தா கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார் கந்தா முருகா நம்பியவர் வந்தார் நெஞ்சுருகி நின்றார் கந்தா முருகா வருவாய் அருள் தருவாய் முருகா